கஷ்டத்துல இருக்கணும்னு விரும்புவோமா? இல்ல, யாரும் விரும்ப மாட்டோம். இல்ல வறுமையில இருக்கணும்னு விரும்புவோமா? விரும்ப மாட்டோம். இல்ல வியாதியில இருக்கணும்னு விரும்புவோமா? நம்முடைய கர்த்தர் நம்மை ஒரு லெவல்ல இருந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போக விரும்புகிறார். ஹல்லேலூயா. யாபேஸ் என்கிற நபர் இருக்கிறான். அந்த நபரை குறித்து வேதம் ரெண்டே வசனத்துல முடிச்சுட்டு பாருங்க. ரெண்டே வசனத்துல யாபேசுடைய வாழ்க்கைய அப்படியே பினிஷ் பண்ணிடுச்சு. என்ன எப்படி ஜெபிக்கிறான் யாபேஸ்? என்ன ஜெபிக்கிறான் யாபேஸ்? தன் சகோதரரை பார்க்கிலும் எப்படி இருந்தானா? கனம் பெற்றவனா இருந்தான். அவன் ஜெபம் ரொம்ப அற்புதமான ஜெபம் பாரு. சின்ன ஷார்ட்டா ஜெபிக்கிறான், ரொம்ப அற்புதமா ஜெபிக்கிறான். அவன் ஜெபிச்ச காரியத்தை கர்த்தர் நிறைவேற்றினார். கடைசி பகுதி சொல்லுது, அவன் வேண்டிக் கொண்டதை கர்த்தர் அருளினார். ஹல்லேலூயா. உங்களுடைய வேண்டுதல்களை கர்த்தர் பதில் தர வல்லவராக இருக்கிறார். உங்கள் விருப்பங்களை கர்த்தர் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். இந்த யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாக இருந்தான். ஆனால் அவனை பற்றி வேதம் சொல்லுகிறது. அவன் எப்படிதான் சொல்றான், என்னுடைய தாய் என்னை துக்கத்திலே பெற்றெடுத்தான். யோசிச்சு பாருங்க, எப்படிப்பட்ட வார்த்தை யூஸ் பண்றான். என் அம்மா என்னைய வேதனையில பெற்றிருக்கிறா, என் அம்மா என்னைய துக்கத்தில பெற்றிருக்கிறா, நான் வலியில பெற்றெடுக்கப்பட்டிருக்கிறேன்னு சொல்லி அவன் தேவ சமூகத்தில் அவன் ஜெபிக்கிறான். யாபேசின் அர்த்தம் என்ன தெரியுமா? அது வாசிங்களேன், திரும்ப ஒன்பதாம் வசனம் வாசிங்களேன்.
யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாய் இருந்தான்.
ம்.
அவன் தாய், நான் துக்கத்தோடே அவனை பெற்றேன் என்று சொல்லி
அவன் தாய் நான் துக்கத்தோடு அவனை பெற்றேன் என்று சொல்லி ஆஹ் அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டான்.
அவனுக்கு யாபேஸ் என்று பெயர்.
எப்படி எப்ப பேர் வைக்கிறாங்க? அவனை துக்கத்துல பெற்றேன்னு சொல்லி யாபேஸ்ன்னு பேர் வைக்கிறாங்க. அந்த துக்கம்ன்ற வார்த்தைக்கு அந்த பாஷையில யாபேஸ். நம்ம பாஷையில வச்சிருந்தா அப்படிதான் வச்சிருப்போம். என் துக்கம், என் வேதனை, வலி அப்படிதான் வச்சிருப்போம். இன்னைக்கு சில பேர் பேர் வைக்கிறாங்க பாருங்க. எங்க ஒரு அக்கா இருக்கிறாங்க, பேர் வேளாங்கண்ணி. ஏமா வேளாங்கண்ணி பேர் கேட்டா, அவங்க வேளாங்கண்ணியில பிறந்ததுனால அவங்க அம்மா அந்த அக்காவுக்கு வேளாங்கண்ணி வச்சுட்டாங்க. இன்னைக்கு நம்ம எப்படி பேர் வைக்கிறோம், எதுக்கு வைக்கிறோம்னு தெரியல, சும்மா ஏதோ அடிச்சிடுறது, வாய் வர பேர் வச்சிடறோம் இல்ல? சில பேர் ஸ்கூல்ல அப்படின்னு இருப்பாங்க, Abhishek yes sir, Arokiam yes sir, பேர் என்னது? ஆரோக்கியம். ஆனா உடம்பு ஃபுல்லா வியாதி. ஒருவேளை அப்படிங்க யாராச்சும் இருந்தாலும் அந்த வியாதி கத்து மாத்த சொல்லி ஜஸ்ட் ஃபார் ஃபன். இப்போ அந்த பேர் எப்படி வச்சிருக்காங்க? துக்கத்தில பெற்றதுனால யாபேஸ். இப்போ இந்த யாபேஸை கூப்பிடுறதுல எப்படி கூப்பிடுவாங்க எல்லாரும்? ஏ துக்கம் இங்க வா, ஏ துக்கம் நல்லா இருக்கிறியா? யோசிச்சு பாருங்க, அவன் வாழ்க்கை ஃபுல்லா வேதனை. இந்த பேரை கேட்க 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 அவன் வேதனையிலே மூழ்கி கொண்டிருக்கிறான். என்னை எல்லாருமே துக்கம் துக்கம் கூப்பிடுறாங்களே, நான் என் அம்மா என்ன துக்கத்திலே பெற்றதுனால எனக்கு துக்கம் பேர் வச்சுட்டு போயிட்டாங்க. நான் எல்லாரும் கூப்பிடப்படும் பொழுதுதான் துக்கம் கூப்பிடுறப்போ என் வாழ்க்கை என் மனசு எவ்வளவு கஷ்டப்படும் சொல்லி அவன் அநேக முறை அவன் வேதனைப்பட்டு அவன் கழித்த நாட்கள் உண்டு. ஒரு காரியத்தை யோசிக்கிறான், ஆண்டவரே என்னை எல்லாரும் துக்கம்னு கூப்பிடுறாங்க, ஆனா இந்த துக்கம்னு கூப்பிடுறதுனால என் வாழ்க்கை அப்படியே போயிடக்கூடாது, என் லெவல் மாறணும். அவங்க அம்மா அவனை பெற்றெடுக்கும் பொழுது சில வேதனைப்பட்டிருக்கலாம், சில நபர்கள் ஒரு மாதிரி உதாசீனப்படுத்திருக்கலாம், எல்லா சூழ்நிலையை பார்க்கிற அனுபவிக்கிறான். அப்படி பார்க்கறதுனால அவங்க வேதனையில பெற்றதுனால அப்படி பேர் வச்சுட்டாங்க. இப்ப இவனுடைய வாழ்க்கையில எவ்வளவு வேதனையா இருக்கும், எல்லாரும் துக்கம்னு கூப்பிடுறாங்களே, நான் என்ன செய்யறது ஆண்டவரே? அப்பதான் ஜெபிக்கிறேன். வாசிங்க பத்தாம் வசனம்.
யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி,
யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து.
தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி
ஆஹ் எப்படி ஜெபிக்கிறான்? தீங்கு என்னை துக்கப்படுத்தாத படிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று அவன் வேண்டிக் கொண்டான்.
அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். வேண்டிக் கொண்டான்.
அவன் வேண்டிக் கொண்டதை கர்த்தர் அருளினார்.
அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார்.
ஹல்லேலூயா. இன்றைக்கு யாபேசை உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு துக்கம் ஆட்கொண்டிருக்கலாம், வேதனை ஆட்கொண்டிருக்கலாம், வலி ஆட்கொண்டிருக்கலாம், அவமானம் ஆட்கொண்டிருக்கலாம். நான் சொல்கிறேன், அது எல்லா வலி, வேதனை, துக்க, அவமானத்தை கர்த்தர் சந்தோஷமாக மாற்றுவார். ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையிலே சில நேரங்களிலே நம்மை புரிந்து கொள்ள மக்கள் பேசுகிற வார்த்தை கேட்கும் நம்முடைய வாழ்க்கை கஷ்டத்துக்குள்ளாய் கடந்து போகிறது. இப்படி பேசிட்டாங்களே, என்னை யாருமே புரிஞ்சிக்க மாட்டாங்களா, என்னை யாருமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம். இதுதான் உலகம். என்னை உங்களை சுற்றி இருக்கிற ஜனங்கள் ஒருவேளை ஒதுக்குவார்கள், உதாசீனப்படுத்துவார்கள், அவமானமாய் பேசுவார்கள். ஆனால் வேதம் சொல்கிறது, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். ஹல்லேலூயா. யாபேஸ் ஜெபிக்கிறான், தீங்கு என்னை துக்கப்படுத்தாத படிக்கு. என் அம்மா எனக்கு பேர் வச்சுட்டாங்க ஆண்டவரே, எனக்கு துக்கம்னு பேர் வச்சுட்டாங்க. ஆனா இதுக்கப்புறம் யார் என்ன கூப்பிட்டாலும் என் வாழ்க்கையை பாக்குறப்போ இவன் துக்கத்துல இருந்தான், வேதனையில இருந்தான், இப்ப வாழ்க்கை எவ்வளவு வித்தியாசம் மாறிடுச்சுன்னு சொல்லி அவங்க வாயால சாட்சி சொல்லணும், கர்த்தர் என் வாழ்க்கையை மாற்றுங்கப்பான்னு ஜெபிக்கிறான். அவன் அவன் குழந்தையா பெற்றெடுக்கப்படும் பொழுது வளர நாட்கள்ல அவன் கூப்பிடப்பட மாதிரி கூப்பிட்டுருப்பாங்க வாழ்க்கையில. அதான் ஜெபிக்கிறான், எல்லையை பெரிதாக்கும் அப்படின்னா ஏன் அப்படி ஜெபிக்கிறான்? அவன் ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கிறாங்க, வறுமையில இருந்திருக்கிறான், அதனால தான் என் எல்லையை பெரிதாக்கும், என்லார்ஜ் பண்ணுங்க ஆண்டவர்னு ஜெபிக்கிறான். கர்த்தர் அவன் ஜெபத்தை கேட்டான். ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவச்சனமே, உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை கடந்து போய் கொண்டிருக்கலாம். கவலைப்படாதீங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்கள் தேவைகளை சந்திப்பார், உங்கள் எல்லையை பெரிதாக்குவார், உங்களை விஸ்தாரமாக்குவார், பலுகி பெருக செய்வார். உங்கள் எல்லா விருப்பங்களை கர்த்தர் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார்.